நம்ம லைஃப் நம்ம வெளியே வந்துட்டோம். நம்ம கஷ்டம் நம்ம ப- பண்றோம். அவங்க விவசாயம் பண்றாங்க, அவங்க கஷ்டம் அவங்க பட்டு இருக்காங்க.
இல்லையா?
டபுள் இட்லி, டபுள் இட்லி.
அப்ப
இவங்க என்னன்னா, நீ வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு உங்க அப்பா கிட்ட இருந்து ஷேர் வாங்கிட்டு வாங்க.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நம்மளுக்கும் பசங்க ஆயிட்டாங்க, இது ஆயிட்டாங்க, நீ ஏன் கேட்காம ஏமாளியாவே இருக்க?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா,
அதாவது நீங்க அம்மா அப்பா கூட இல்ல, அவங்கள பாத்துக்கலங்கிறதுனால தார்மீகமா நமக்கு அதுக்கு உரிமை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ?
பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நினைக்கிறாரு சார் அவர். அவர் அப்படிதான் நினைக்கிறாரு. அவர் வந்து எதுவுமே கேட்க கூடாது, அவங்க கொடுக்கும்போது கொடுக்கட்டும்.
கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
எங்க நல்லது கிட்டது நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி நாங்க ஒதுங்கி வந்தாச்சு. அப்புறம் எப்படி அவங்கள்ட்ட போய் நான் பணம் கொடு அப்படின்னு எப்படி கேட்க முடியும்?
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
அவங்களோட அம்மா அவங்களோட ஷேர் அவங்களுக்கு இருக்கு இல்லையா?
நிலத்தை அவரும் பிள்ளைங்கிறப்ப அவருக்கு ஒரு சொத்து கொடுக்கணும்.
அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ?
ஆ, இது அவங்க அப்பாவுடைய சம்பாத்தியம் தானே. அந்த சம்பாத்தியத்திலையும் நீங்க பங்கு கொடுக்கணும்னு கேட்கறது எப்படி நியாயம்?
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டேன்.
அவர் உழைப்புல தானே அவர் சம்பாதிச்சாரு.